நீங்க கூட்டணி கட்சியில தானே இருக்காங்க திமுகவோட. கூட்டணி கட்சிகள்ல இருக்கிற கட்சிக்கே போராட்டத்துக்கு அனுமதி இல்லையா?
முதல்ல வந்து அனுமதி வந்து மறுக்கப்பட்டது. அப்புறம் நாங்கள் தொடர்ந்து முயற்சித்து அந்த அனுமதி வாங்கிட்டோம். எந்த தடை வந்தாலும் அதை உடைப்போம். மதுவை முழுமையாகவே தமிழகத்திலிருந்து க்ளோஸ் பண்ணு அப்படின்றத போராட்டத்தை அறிவிச்சிருக்க நல்ல விஷயம் தானே.
கூட்டணியில இருக்கிற நீங்களே எங்களை எதிர்த்து போராடலாமான்னு திமுக இருந்து யாரும் சொல்லலையா?
கூட்டணியில் இருந்தாலும் கூட நாங்கள் கொள்கைக்காக தான் கட்சி நடத்துகிறோம். கூட்டணியில் இருந்தாலும் கூட நாங்கள் மக்களுக்காகத்தான் கட்சி நடத்துகிறோம். ஒரு நல்ல சமூகத்தை படைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோட்பாடு. போன வருஷமே மூடி இருக்கலாம்ல.
சரி.
மரக்காணத்துல வந்து 23 24 பேர் செத்தாங்கல்ல, அப்ப வந்து மூடலையில. இப்ப திருப்பி வந்து அதே மக்கள் சாகுறாங்களே, இப்ப அதிகமான மக்கள் செத்துட்டாங்களே, அப்ப இதெல்லாம் என்ன காரணம்? மது. அந்த காலம் வரைக்கும் சாராயம் வந்துச்சா? அறிஞர் அண்ணாட்ட வந்து கேட்கிறாங்க, சாராயத்தை ஓபன் பண்ணுவோம் அப்படின்னு. என் உயிர் போனாலும் நான் திறக்க மாட்டேன்னு சொன்னாரு. காமராஜர் அதற்கு முன்னாடி ஆண்டாரு. அவர் கள்ளி சாராயம் வச்சிருந்தாரா இல்ல இது மது வச்சிருந்தாரா? அப்ப ஏன் இப்ப சாத்தியமாகாது? மதுதாங்க எல்லாத்துக்குமே காரணம் அடிப்படை. ஒரு பெண்ணை வந்து ஒருத்தன் கற்பழிக்கிறானாலும் மதுதான் காரணம். அதே மாதிரி பாலியல் தொந்தரவு கொடுக்கறதுக்கு மதுதான் காரணம். சாதி வெறியர்கள் வந்து கொலை செய்வதற்கு காரணம் அதுதான் காரணம். அப்ப எல்லாத்திற்கும் மைய புள்ளி இதுதான். அப்ப அதை வந்து நம்ம தடுக்கணுமா தடுக்க கூடாதா? மக்களை வந்து பாதுகாக்கணும்ல,
காவல்துறையை தானே கலாச்சாரம் விற்கும் போது அமைதியா இருந்தாங்க.
அதுதான் தப்புன்ற நாங்க. இந்த காவல்துறை அதில் இருக்கிற முக்கிய புள்ளிகள் சம்பந்தமா யாருன்னு தெரியவில்லை. இது மாபெரும் குற்றம் அப்படின்றது எங்களோட கருத்து.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில விடுதலை சிறுத்தை கட்சியின் இளைஞரணி மாநில செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
ஆக்சுவலா விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்து முதல்ல போராட்டம் அறிவிச்சிங்க, அதுக்கப்புறமா அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா மாலை 3 மணிக்கு மேல போராட்டம் நடத்தலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்தாங்க. அப்போ கூட கொடிகள் கட்டக்கூடாது, மேடைகள் அமைக்கக்கூடாது, இந்த மாதிரியான நிபந்தனைகள்லாம் இருந்தது. நீங்க கூட்டணி கட்சியில தானே இருக்காங்க திமுகவோட. அப்படி இருக்கும் போது கூட்டணி கட்சிகள்ல இருக்கிற கட்சிக்கே போராட்டத்துக்கு அனுமதி இல்லையா?
அதாவது முதல்ல வந்து அனுமதி வந்து மறுக்கப்பட்டது, நீங்கள் சொன்ன மாதிரி.
ம்
அப்புறம் நாங்கள் தொடர்ந்து முயற்சித்து அந்த அனுமதி வாங்கிட்டோம். கொடி கட்டக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஆனால் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, கொடி கட்டியிருந்தோம்.
ம் ம்
பேனர் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஆனால் நாங்கள் பேனர் வச்சுருந்தோம்.
சரி.
எந்த தடை வந்தாலும் அதை உடைப்போம். ஒரு ஜனநாயக நாட்டில் ஜனநாயக ரீதியாக ஒரு நல்ல விஷயத்தை தானே போராடுறோம்.
ம்
அப்போ அந்த போராட்டத்திற்கு வந்து அனுமதி வழங்கவில்லை என்றால் அது சரியில்லை.
ம் ஆமா
இல்லை, நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காக இல்லை, ஜனநாயக ரீதியான கேள்வி தானே. நாங்கள் என்ன வச்சோம்? டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும். நல்லது தானே. நீ ஒரு பெண்மகள், டாஸ்மாக்னால அதிக பாதிப்படைவது பெண்கள் தான்.
ஆமா, ம் கரெக்டு தான் சார்.
கரெக்டாக இல்லையா? அதிகமான பாதிப்பு நேரடியாகவே.
ம்
அதனால தான் வந்து எங்கள் தலைவர் சும்மா வந்து ஒரு நேற்று அந்த முந்தானத்து நிகழ்வோடு முடிக்கலை. செப்டம்பர் 17 என்மானம் பெரிதல்ல, தமிழர்களின் தன்மானமே பெரிது என கிளம்பிய தந்தை பெரியார் அவருடைய பிறந்த நாளில் நாங்கள் உங்களை மாதிரி பெண்களை திரட்டி 5 லட்சம் பெண்களை திரட்டி டாஸ்மாக்கை இழுத்து மூடு, மதுவை முழுமையாகவே தமிழகத்திலிருந்து க்ளோஸ் பண்ணு அப்படின்றத போராட்டத்தை அறிவிச்சிருக்க நல்ல விஷயம் தானே.
ம் ஓகே ஓகே
அப்போ அதுக்கு தடை விதிக்கலாமா?
சார்,
நீங்க சொல்லுங்க, தடை விதிப்பது சரியா?
இல்ல சார், நல்ல விஷயம், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
ம் ம் ம்
மதுவை ஒழிக்கணும்ன்றதுதான். நீங்க இதையும் ஒரு போராட்டம் பண்ணி சொல்லணும். விடுதலை சிறுத்தையில இருந்து 2 எம்பி போயிருக்காங்க. உங்க தலைவர் திருமாவளவன் அவர்களே இப்ப எம்பியா இருக்காரு.
ம் ம்
திமுகவோட கூட்டணியில இருக்கீங்க.
ம்
அப்படி இருக்கும்போது நீங்களே போய் முதலமைச்சர்கிட்ட நம்ம டாஸ்மாக்கை மூடிடலாமே, இதனால தமிழக மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லலாம். அது தாண்டி ஏன் இவ்வளவு பெரிய போராட்டம்?
இது மக்களுக்கான போராட்டம் இல்லை, இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. Kallakurichi யில் வந்து அந்த விஷச்சாராயத்தை குடித்து விட்டு 70க்கு மேற்பட்ட ஆட்கள் இப்போ இறந்து போய்விட்டார் செய்தி கிடைத்திருக்கிறது.
ஆமா,
வெளியில் உங்களுக்கு வருது போவதை விட இன்னமும் இது உயரும் என்று தான் செய்தி கிடைத்திருக்கிறது.
இன்னும் நிறைய பேர் ஐசியூல இருக்காங்க
ரெக்கார்டில் 60ன்றாங்க, 10 பேர் ரொம்ப இழுபறியாக இருக்குதான். அதுபோக 100 பேர் வேறு ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. இது மானுடத்திற்கு எவ்வளோ பெரிய சிக்கல்.
இருக்காங்க சார். ம்
அது நம்ம சாதாரணமாக வந்து போயிட்டு பேசி முடியக்கூடிய விஷயம் இல்லைல்ல. அதனால தான் நாங்கள் களத்தில் போய் மக்களை சந்தித்து மக்களுக்காக நாங்கள் போராடுகிறோம்.
ம் ஓகே சார், இப்போ முதலமைச்சர் வந்து நீங்க என் கூட கூட்டணியில இருக்கீங்க, நீங்களே என்னை எதிர்த்து போராடலாமா? ஏன்னா காங்கிரஸ் வந்து இதற்கு எந்த விதமான அவங்க தரப்புல இருந்து எந்த எதிர்ப்பு தெரிவிக்கல. ராகுல் காந்தி மட்டும் இறந்தவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. சோ அப்படி இருக்கும்போது கூட்டணியில இருக்கிற நீங்களே எங்களை எதிர்த்து போராடலாமான்னு திமுக இருந்து யாரும் சொல்லலையா?
அதாவது கூட்டணியில் இருந்தாலும் கூட நாங்கள் கொள்கைக்காக தான் கட்சி நடத்துகிறோம்.
ஓகே
கூட்டணியில் இருந்தாலும் கூட நாங்கள் மக்களுக்காகத்தான் கட்சி நடத்துகிறோம். கூட்டணியில் இருந்தாலும் கூட மக்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், ஒரு நல்ல சமூகத்தை படைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோட்பாடு.
ஓகே சார்,
அப்போ அந்த கோட்பாட்டுக்காக தான் களமாடுகிறோமே தவிர சும்மா வந்து முதல்வர் சங்கடப்படுவார், இல்லை அவங்க சங்கடப்படுவாங்க இவங்க சங்கடப்படுவாங்கன்னு பார்க்கக்கூடிய ஆட்கள் விடுதலை சிறுத்தைகள் இல்லை.
கூட்டணி பத்தி பயம் இல்லை. ஏன்னா காங்கிரஸ் வந்து 25 வருஷம் இல்ல 250 வருஷம் ஆனாலும் நாங்க திமுகவோட தான் கூட்டணி அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் ஆணித்தனமா சொன்னாரு. சோ இதுல வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு அப்ப கூட்டணி மேல பயம் இல்லை
இதில் பயப்படுற விஷயமே இல்லையே. இப்போ தளபதி ஸ்டாலின் வந்து அதிவிரைவில் டாஸ்மாக மூட போறாரு, நீங்க ஒன்றா பாருங்க.
சார். இது சாத்தியமா தமிழ்நாட்டுல?
ஏன் சாத்தியம் இல்லை?
ஏன்னா டாஸ்மாக்னால தான் கவர்மெண்டே நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நிதர்சனமான உண்மை.
அப்போ நீங்கள் சொல்றீங்க, ஏன் அப்புறம் எப்படி பீகாரில் எப்படி க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க, குஜராத்தில் எப்படி க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க, ஜார்க்கண்டில் எப்படி க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க, நாகாலாந்தில் எப்படி க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க?
அதுதான் சார், அங்க தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் நடப்பது வைன் ஷாப்னாலதான். இது வந்து சொல்லப்படாத உண்மையா தான் இருக்கு. அப்படி இருக்கும் போது உடனே சார் ஓகே சார், இந்த போன வருஷமும் இதே மாதிரி மரக்காணத்துல இறந்தாங்க, அப்பயும் இதே மாதிரி பரபரப்பா எல்லாரும் பேசுனாங்க, உயிரிழந்தவங்களுக்கு 10 லட்சம் கொடுத்தாங்க. இந்த வாட்டியும் இது நடந்திருக்கு. அப்ப போன வாட்டி நடந்தப்ப வைன் ஷாப்பை மூடலையே, அப்படி மூடணும்னு நினைச்சா அப்பயே பண்ணிருக்கலாம்ல.
அதனால தான் இப்போ நீங்கள் கேட்ட இதே கேள்வி தான். போன வருஷமே மூடி இருக்கலாம்ல.
சரி.
மரக்காணத்தில் வந்து 23 24 பேர் செத்தாங்களே, அப்போ வந்து மூடலையில்.
ம் ம் சரி சார்.
இப்போ திருப்பி வந்து அதே மக்கள் சாகுறாங்களே, இப்போ அதிகமான மக்கள் செத்துட்டாங்களே, அப்போ இதெல்லாம் என்ன காரணம்?
ஆமா. ம் ஓகே.
மது.
ம்
இந்த மது எங்கேருந்து சப்ளை ஆகுது? டாஸ்மாக்லேருந்து சப்ளை ஆகுது.
ஆமா.
டாஸ்மாக்கில் குடிச்சு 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 அவன் புத்தி பேதலிச்சு போயிடுறேன்.
ம் குடிக்க.
யார்? அந்த குடிகார குப்பைங்க.
Okay sir.
பேதலிச்சு போன பிறகு அந்த காசு கொடுத்து வாங்குறதுக்கு வந்து கடினமாகும் பொழுது கள்ளச்சாராயத்தை நாடுறாங்க. கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்து போயிடுறாங்க. ரைட்டா?
சார் ஆக்சுவலா குடிகார குப்பைகள் சொல்லாதீங்க. திராவிட மாடல் ஆட்சியில அவங்களை வந்து மது பிரியர்கள்னு சொல்றாங்க. சோ மது பிரியர்களை வந்து ஊக்குவிக்கிறதே கவர்மெண்ட் தான். அது இல்லாம ஆனா அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, காலையில போறவங்க
அதுதான் தவறுன்னு சொல்றான். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகி இருக்கிறது என்றால் அது காரணம் யார்? தந்தை பெரியார்.
ஆமா
தந்தை பெரியார் அந்த காலகட்டத்தில் காந்தி வந்து கல்லை ஒழிக்க வேண்டும், கள்ளுக்கடையை மூட வேண்டும் என்று சொன்னதற்காக அவங்க மனைவி, அவங்க தங்கச்சி 500 கல்லு மரத்தை வெட்டி வீச்சு இது பண்ற சொந்த மரத்தை.
இருக்கக்கூடாது, கள்ளுக்கடைகள் வெட்டிட்டாங்க.
அப்ப மகாத்மா காந்தி வந்து வெள்ளைக்காரன் கேட்கிறேன், இந்த கள்ளுக்கடைக்கான போராட்டத்தை நிறுத்துங்க அப்படின்னு. அவர் சொல்ற, என்னால் முடியாது, நிறுத்துவதற்கு தென் மாநிலத்தில் தென் இந்தியாவில் ஒருவர் இருக்கிறார். யாரு? தந்தை பெரியார்.
ம்.
தந்தை பெரியார்னால கூட முடியாது. அங்க இருக்கிற அவங்க அக்காவும் அங்க இருக்கிற அவங்க சகோதரிகள், மனைவிகள், இவங்க தான் அதை வந்து மூட முடியும் அப்படின்ற அளவுக்கு பெண்கள் போராடி இருக்காங்க.
மனைவியும். ம்.
அப்ப தந்தை பெரியாரோட கொள்கையை உள்வாங்கி தான் யாரு?
ஓகே சார்.
அறிஞர் அண்ணா கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த காலம் வரைக்கும் சாராயம் வந்துச்சா? அறிஞர் அண்ணாட்ட வந்து கேட்குறாங்க, சாராயத்தை ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு. என் உயிர் போனாலும் நான் திறக்க மாட்டேன்னு சொன்னாரு. காமராஜர் அதற்கு முன்னாடி ஆண்டாரு. அவர் கள்ளி சாராயம் வச்சிருந்தாரா இல்லை இது மது வச்சிருந்தாரா? அதற்கு முன்னால் ராஜாஜி இருந்தார், வச்சிருந்தாரா? இல்லை இல்லை. அப்ப ஏன் இப்ப சாத்தியமாகாது? நீங்களா பழக்கி விட்டவனை பூரா குடிகாரன் ஆக்கி விட்டுட்டு நீங்க வேணா கேமரா எடுத்துட்டு போங்க, டாஸ்மாக்கில் போய்கிட்டு வெளியே இருந்து பாருங்க. அவனே பாதி வந்து இதாக தான் நடைபெற மாதிரி தான் இருக்கிறான். அதை என்னத்தை கலக்கிறாங்கன்னு தெரியல. விஷத்தை கலப்பாங்க இவருக்கு இவங்களே யாரு? டாஸ்மாக்லேயே. அவ்வளவு கொடூரமானதுங்க. மதுதாங்க எல்லாத்துக்குமே காரணம், அடிப்படை. ஒரு பெண்ணை வந்து ஒருத்தன் கற்பழிக்கிறானாலும் மதுதான் காரணம். அதே மாதிரி பாலியல் தொந்தரவு கொடுக்கறதுக்கு மதுதான் காரணம். ஏத்துக்கிறீங்களா?
ஆமா உண்மைதான் சார்.
சாதி வெறியர்கள் வந்து கொலை செய்வதற்கு காரணம் அதுதான் காரணம். அப்ப எல்லாத்திற்கும் மைய புள்ளி இதுதான்.
ம்.
அப்ப அதை வந்து நம்ம இது தடுக்கணுமா தடுக்கக்கூடாதா?
தடுக்கணும், கண்டிப்பா தடுக்கணும்ன்றதான் தமிழகம்.
அப்ப நீங்கள் சேர்ந்து வாங்க, நெறியாளர் சேர்ந்து வாங்க, எல்லாம் தமிழகம் இருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்து வாங்க, நம்ம போராடி வென்றெடுப்போம். அதனாலே களத்தில் போய் நின்றான். ஒரு கதை உங்களுக்கு சொல்றேன், அந்த கதையை சொன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்க. நீ ஒரு பெண்மகளாக இருந்தாலும் நீ அதை நீ புரிஞ்சுக்கிற, மக்கள் புரிவாங்க.
ம்.
எப்படின்னா, அந்த காலத்துல ஒரு பெரிய இவன் இருந்திருக்கிறான் மன்னன். அந்த மன்னன் வந்து ஒரு போட்டி வச்சிருந்திருக்கிறேன். இதுல வந்து இந்த போட்டியில யார் ஜெயிச்சு வர்றாங்களோ அவங்களுக்கு வந்து என்னோட அதிகாரத்துல பாதி நான் கொடுத்துட்றேன். அவன் பல பேர் வந்து போட்டியில கலந்து கலந்து வெற்றி பெற்று கடைசியில் ஒருத்தன் வந்துட்டேன். வந்தமே அவனை கூப்பிட்டு வச்சு சொன்னார், இந்தா பார், இந்தா பார், இந்த இடத்துல பாரு, இங்கே வந்து ஒரு பெண்மகள், அழகான பெண்மகள் இருக்காங்க, அதை நீங்க பார்த்துக்க. இங்கே பாரு, சூட்கேஸ் பூரா வெறும் அந்த கால சூட்கேஸ் இல்லை, ஒரு பெரிய தங்க கட்டிகள் பெட்டியில் வச்சிருக்கிறாங்க.
பெட்டி. ஓகே
அதுக்கு பக்கத்தில் ஒரு குழந்தை வந்து அதுக்கு பாதுகாப்புக்காக குழந்தைய நிப்பாட்டிருக்காங்க. குழந்தை தான், சரிங்களா? இந்த பக்கத்து பார்த்தோம்னா சுறாபானம். இப்போ நீ டாஸ்மாக்கில் பார்க்குறீங்களா, அது சுறாபானம் இருக்குது.
ஓகே.
இந்த மூணுல உனக்கு எது வேணுமோ உன்னை எடுத்துக்க. எடுத்து முடிச்சுட்டு உன்ட்ட நாங்கள் கேள்வி கேட்போம். அதில் பதில் சொல்லி ஜெயிச்சிட்டேன்னா உனக்கு ஐக்கு நிறையா இருக்குது, உனக்கு அதிகாரத்தை வழங்கிடுவோம். அவன் சுதாரிச்சுட்டு நம்ம இவ்வளவு பிரச்சனையை முடிச்சுட்டு நம்ம வந்திருக்கிறோம், இதில் மாட்டிக்க கூடாது, அதனால் வந்து பெண்மகளை வந்து நம்ம தொடக்கூடாது, அதெல்லாம் தப்பு. அதே மாதிரி இந்த பக்கத்து வந்து குழந்தை வேற இருக்குது, பக்கத்தில் வந்து குழந்தை கையில் தான் கத்தி இருக்குது, அந்த கத்தி குழந்தை பிடுங்கி அந்த சூடு இதை தங்கத்தை எடுத்து போயிடணும். அப்போ அது குழந்தை கொடுக்காம நம்ம கொண்டு கொண்டு போடுவோம், அதுவும் தவறு.
சுறாபானம் இருக்கு, இதை குடிச்சா நமக்கு சிக்கலாகி போயிடும். ஆனால் அவன் செய்யாமல் நின்றுருக்கேன். கொஞ்சம் தூரம் போன பிறகு அவனுக்கு ஒரு யோசனை வந்திருக்கு, சரி இந்த சுறாபானம் இருக்கு, அதை வந்து குடிச்சா நமக்கு அதிகாரம் கிடைக்கும், அதை வாங்கிடுவோம் அப்படின்னு நேராக வந்து சுறாபானத்தை குடிக்கிறான்.
குடிச்சு.
குடிச்சு முடித்த பிறகு அவன் வந்து மன்னன் கேள்வி கேட்குறான், ரைட் எப்படி இப்போ உனக்கு அதிகாரத்தை கொடுத்துடலாமா? கேள்வி கேட்கும்போது நீ என்ன கேள்வி கேட்ட கேட்கறது, நான் தான் அந்த பெண்மகள் இருக்கான அந்த பெண்மகளை கற்பழிச்சிடுறேன். உடனே அந்த குழந்தைய எடுத்து கத்தியை பிடுங்கி குழந்தைய வெட்டிட்டு சூட்கேஸ் அது இது தங்க கட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆள் பரப்புறதுக்கு முன்னாடி மன்னன் எதை பேசும் மன்னனையும் போட்டு தள்ளிடுறேன். இப்போ பாருங்க, அவன் ஒன்னே ஒன்று செஞ்சான், சுறா பானத்தை குடிச்சான்.
ம்.
குடிச்சதும் இவ்வளோ வேலையை செய்கிறான் பார்த்தீங்களா? இது எவ்வளோ பெரிய குற்றம். இது புத்தர் காலத்தில் சொல்லப்பட்ட கதை.
ம்.
ஆனாலும் புத்தன் என்ன சொல்றாருன்னா, ஒழுக்கம்னு சொல்லலை, சீலம் என்று சொல்லுகிறார். ஒழுக்கத்திற்கு சீலத்துக்கு என்ன வித்தியாசம்னா, அதாவது ஐம்பெரும் குற்றங்கள் இருக்குல்ல, பெரும் குற்றம் இருக்கு பார்த்தீங்களா, பஞ்சசீலம்.
ம். ஆமா சார்.
அந்த அஞ்சை வந்து செய்யாம வந்து இருப்பவன் ஒழுக்கமானவன்.
ம்.
செய்யக்கூடாதுன்னு மனசுல கூட நினைக்கிறேன் பார்த்தீங்களா, மனது ரீதியாக கூட தவறு செய்யக்கூடாதுன்னு, அதான் சீலம்.
ஆமா.
அந்த சீலம் என்ன, பஞ்சசீலம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மெயினான என்னன்னு கேளுங்க, திருடக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, மாற்றான் மனை நோக்கக்கூடாது. புரியும் நினைக்கிறேன்.
ம்.
அடுத்து 5 வந்து மது அருந்தக்கூடாது. இப்போ இந்த மருந்து மட்டும் நீங்கள் அருந்திட்டீங்கன்னா இந்த எல்லா வேலையுமே செஞ்சிருவீங்க.
இந்த நாளுமே
பொய் சொல்றது கூட அதோட போயிருதுங்க. ஆனால் மது அருந்துறவன் எல்லா வேலையும் செய்யறானா செய்யலையா பார்க்குறோம்ல. அப்போ ஒரு கொடூரமான ஒரு செயலை இந்த நாட்டில் வைக்கலாமா? வைக்கக்கூடாதுல்ல.
ஆமா சார்.
பெண்கள் பல பேர் தாலி அறுத்து போய் இருப்பதற்கு காரணம் என்னன்னா இந்த மது தாங்க.
இளம் விதவைகள் தமிழகத்துல அதிகமா இருக்கான்னு சொன்ன கனிமொழி இந்த விவகாரத்துக்கு ஏன் சார் எதுவுமே பேசல?
இன்னைக்கு
அவங்க ஒருவேளை டெல்லியில இருக்கிறதுனால
இனி அவங்கள்ட்ட போய் தான் கேட்கணும், அந்த அம்மையார்கிட்ட போய் தான் கேட்கணும்.
இல்ல. இதே அதிமுக பீரியட்ல நடந்தப்போ எல்லாரும் பேசினாங்க, திமுகல இருந்து பேசினாங்க, எல்லா கட்சியில இருந்தும் பேசினாங்க.
நாங்கள் ம் ம் ஏங்க 2016 அவங்களுடைய தேர்தல் அறிக்கையிலேயே மதுவை பூரணமாக ஒழிக்க வேண்டும் சொன்னாங்களா சொல்லையா?
2016. ஆமா சொன்னாங்க.
அப்புறம் அவங்க போராடினாங்களா இல்லையா? கொரோனா காலத்தில் போராடினாங்களா இல்லையா? இந்த தளபதி ஸ்டாலின் அவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து போராடினார்ல, பக்கத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் இருந்தார்ல, அவங்க அம்மா மனைவியார் இருந்தாங்களே, அவங்க சிஸ்டர் இருந்தாங்களே, அப்போ ஏன் இப்போ வாயெடுத்து இருக்கிறார்கள்?
ஆமா, கருப்பு கொடி காமிச்சாரு, வைன் ஷாப்.
அப்போ தப்பு இல்லை, அப்போ நாங்கள் கேட்கணும் நியாயமா இல்லையா?
சார், பெரியாரோடைய வழிப்படி நம்ம பெண்களை, நீங்க பெண்களை திருட்டி விடுதலை சிறுத்தை கட்சி மூலமா நீங்க போராட்டத்தை நடத்த போறீங்க.
ம் ஆமாம்.
அதே அண்ணா வந்து மது வேண்டாம் அப்படின்னு சொல்லி வைன் ஷாப்பை ஓபன் பண்ண மாட்டேன்னார்.
ம்
அதே திமுக கலைஞர் அவர்கள் கையில வந்ததுக்கு அப்புறம் தான் மது விலக்கு ஆரம்பிக்கப்பட்டுச்சு.
ம்
அப்போ வைன் ஷாப்பை திறக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, கள்ளச்சாராய முறை அதிகமாயிடும் தமிழ்நாட்டுல, இதை வந்து வைன் ஷாப் ஆரம்பிச்சுனாலுமே அதிமுக டைம்ல ஜெயலலிதா அவர்கள் தான் வைன் ஷாப்பை அரசு உடைமையாக்க
ம் ஆமாம்மா, டாஸ்மாக் என்ற இதை கொண்டு வந்த பெருமை வந்து புரட்சி தலைவி, அதே புரட்சி தலைவி சொல்றாங்க, புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதாவை தான் சாரும்.
கொண்டு வந்தது ஜெயலலிதா அவர்களை தான் சார் சாரம். ஸோ அப்படி இருக்கும்போது திமுக அதிமுக ரெண்டுமே இதை தானே பண்ணுது.
ம்
டாஸ்மார்க் இருந்தாலும் கள்ளச்சாராயம் இருக்கு. அப்ப அதை மூடிட்டு அந்த கள்ளச்சாராயம் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன?
அதாவது நீ சொல்றது எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம உலகத்தில் வந்து திருட்டை பார்க்குறோம், கொலையை பார்க்குறோம், கொள்ளையை பார்க்குறோம்.
ம் ம் ஆமா சார். ம்
இதெல்லாம் இருக்குது, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் சொல்கிற மாதிரி இருக்குது, இதெல்லாம் இருக்குது, எதுக்கு நீதிமன்றம் இருக்குது அப்படின்ற மாதிரி நீ சொல்கிற மாதிரி இருக்குது.
உண்மைதானே சார். அது நீதி கிடைக்காத இடத்துல மக்கள் என்ன பண்ணுவாங்க?
அப்போ இந்த கொலைகள் கொள்ளைகள் நடக்கும்போது நம்ம போலீஸை வச்சு அவங்களை சரி பண்ணணும்ல, மக்களை வந்து பாதுகாக்கணும்ல.
காவல்துறையே தானே கள்ளச்சாராயம் விற்கும் போது அமைதியா இருந்தாங்க.
அதுதான் தப்புன்ற நாங்க. இந்த காவல்துறை அதில் இருக்கிற முக்கிய புள்ளிகள் சம்பந்தமா யாருன்னு தெரியவில்லை, இது மாபெரும் குற்றம் அப்படின்றது எங்களோட கருத்து.
சார் இப்ப இந்த மது விலக்க தமிழ்நாட்டுல கொண்டு வரல, நீங்க என்னதான் போராட்டம் பண்ணியும் உங்க தலைவர் வலியுறுத்தியோ கொண்டு வரல அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
ம் ம்
கூட்டணியில ஆனா நீடிப்பீங்க, நடவடிக்கை தான் எடுப்போம்.
இங்க பாருங்க, கூட்டணி என்பது வேறு, அது தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி.
Okay sir.
கொள்கை என்பது ஒன்று இருக்குது. விடுதலை சிறுத்தையுடைய கொள்கை நிலைப்பாடு பூரண மதுவிலக்கை உருவாக்குவது.
ம்
பூரண மதுவிலக்கே விடுதலை சிறுத்தையின் இலக்கு.
சப்போஸ் விடுதலை சிறுத்தை கட்சியில வந்து திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் ஆயிட்டா அவரோட முதல் கையெழுத்து பூரண மது விலக்குன்னு ஒத்துக்கலாமா?
முதல் கையெழுத்து அதுதான், பூரண மதுவிலக்கை உருவாக்குவதே எங்களுடைய இலக்கு.
ஆனா எவ்வளவு வருஷம் சார் அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கணும்?
அது எப்பயுமே ஆகலாம்.
ஏன்னா அவர் எம்பி ஆயிட்டாரு. சோ அடுத்த கட்டம் என்னவா வேணா நடக்கலாம், சொல்ல முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க ராஜ்யசபால பார்த்திருப்பீங்க, ஜெய் பீம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய பதவி பிரமாணத்தை செஞ்சுக்கிட்டாரு. அதே மாதிரி ரவிக்குமார் அவர்களும் பதவி பிரமாணத்தை செஞ்சாங்க. சோ அப்படி இருக்கும் போது எம்பி ஆனதுக்கு அப்புறமா அவங்க தொகுதிக்கு அவங்க செய்ய போற முதல் நிலைப்பாடு என்னவா இருக்கும்? ஏன்னா இடைத்தேர்தல் வேற வருது.
இடைத்தேர்தல் வரட்டும்ங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ எங்கள் தலைவர் வந்து பதவி இருக்கும்போதே நீ சொன்ன மாதிரி ஜெய் ஜெய் பீம் என்று சொல்லவில்லை.
ஜெய் பீம், ஜெய் பெரியார்,
இல்லை, அவர் சொன்னதை அப்படியே சொல்கிற மாதிரி ஜெய் கான்ஸ்டியூஷன், ஜெய் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லி தான் அவர் பதவி ஏற்றார்.
ஜனநாயகம். ம்
அதான் ஜெய் பீமே, அதான் அர்த்தம். நீ கரெக்டாக சொன்னீங்க.
அதான்
அந்த ஜெய் பீமுடைய அர்த்தமே democracy and Indian constitution, correct தானே?
கரெக்ட் தான்.
இப்போ அதை வந்து சொல்லி பதவி ஏற்றிருக்கிறார். அப்போ அவங்க ஊரில் பதவி அந்த எம்பி தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல அதை அவர் தீர்வு காண்பார்.
ம்
ஆனால் இன்றைக்கி எங்கள் தலைவர் பேசும்போது இந்த பாசிச அரசு மைக் கட் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்களா, பார்க்கலையா? அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது மைக் கட் பண்ணிட்டாங்க.
பார்த்தோம் சார், எல்லாமே பார்த்தோம். கட் பண்ணிட்டாங்க.
அவர் என்ன சொல்கிறாரு, இந்த பார்லிமெண்ட் கட்டடத்தில் புரட்சி அம்பேத்கருடைய சிலை இருக்குது, மகாத்மா பூலே சிலை இருக்குது, மகாத்மா காந்தி சிலை இருக்குது, இதை பூரா எடுத்து ஓரத்தில் வீ வைக்கிறாங்களாம் ஒரு மூலையில். தப்புத்தானே?
ஆமா.
அதை கேட்கும்போதே அவங்க வந்து கட் பண்ணுறாங்க மைக்கை.
சரி.
அப்போ இவ்வளவு கட் பண்ணுறதுக்காக நாங்கள் உங்களை எதிர்த்து போராடுவோம், பிஜேபி எதிர்த்து போராடுவோம்.
ம்
அதே நேரத்தில் எங்களுடைய தொகுதிக்கு என்னென்ன தேவையோ, விழுப்புரமாக இருக்கட்டும், இல்லை சிதம்பரமாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடாகவே இருக்கட்டும், இல்லை இந்தியாவே இருக்கட்டும், அதற்கான விஷயங்களை நாங்கள் போராடுவோம்.
ம் சிதம்பரம். ஓகே சார், இப்போ சீமானருடைய பேட்டி நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த பேட்டியில விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர் ஒருத்தர் வந்து திருமாவளவன் அண்ணன் வாழ்க அப்படின்னு சீமான் பேசிட்டு இருக்கும் போதே அந்த முழக்கத்தை எழுப்பியிருப்பாரு. நீங்க பார்த்திருப்பீங்க அந்த பேட்டியை. அதுல வந்து டக்குன்னு சீமான் வந்து சுதாரிச்சுக்கிட்டு அவர் என் அண்ணன் தான், நீங்க சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அவர் ஒத்துக்கிட்டார். என்னதான் கட்சிகளுக்குள்ள வேறுபாடுகள் இருந்தாலும் தமிழ் தேசத்தை வந்து ஒத்துக்கொள்கிற சீமான் வந்து திருமாவளவன் அண்ணன் முதலமைச்சரானார் எங்களுக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் சீமான். சோ அந்த இடத்துல தொண்டர்களை விட்டு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படுமா?
யாரு பிரச்சனை பண்ணுவாங்க என்ன நீங்க கேட்குறது?
ஜென்ரலா சார் இப்போ சீமான்ல
அப்படிலாம் இல்லைங்க. அதை விடுங்க. அது வந்து எல்லாம் அவங்க கட்சிக்காரங்களே எங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க, ரைட்டா? அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ நாங்கள் வந்து சீமானுடைய கருத்தில் ஒரு கருத்து நாங்கள் உடன்படுகிறோம்.
சரி.
என்னன்னா தமிழ் தேசியம்ன்றதுல, ரைட்டா?
ம்.
தமிழ் தேசியம் தான் எங்களுடைய கோட்பாடு.
ஓகே.
அதே கோட்பாடு தான் அவருக்கு.
ம். சரி, ஓகே.
எங்களுடைய பாசறையிலிருந்து படித்து சென்றவர் தான் அண்ணன் சீமான்.
ம்.
ஆனால் எங்களுக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே.
நாங்கள் அவரை வரவேற்கிறோம், அவர் எங்களை வரவேற்கிறார்கள், பாராட்டுகிறோம்.
ம்.
இப்போ கூட கட்சி வந்து அங்கீகாரம் அடைந்த பிறகு இந்த இதில் வந்து ஏறக்குறைய இந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் எந்த கட்சியும் அங்கீகாரம் இல்லை.
ம். ம்.
ஒன்று விடுதலை சிறுத்தைகள், இன்னொன்று சீமான் கட்சி.
நாம் தமிழர்.
அதை பாராட்டி விஜயும் இது போடுறாரு, பாராட்டு தெரிவிக்கிறாரு.
ஓகே. ஆமா.
அப்போ யோசித்து பாருங்க, அப்போ சிறப்பு தானே.
எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காரு.
ம் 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 ம்
நிச்சயமா சார், மாநில அந்தஸ்து வாங்கிட்டீங்க. ரெண்டு கட்சியுமே மாநில அந்தஸ்து வாங்கிட்டு, ஆனா அது தனித்து போட்டிட்டு வாங்கியிருக்கு, நீங்க கூட்டணியில போட்டிட்டு வாங்கியிருக்கீங்க.
எப்படியாவது வாங்கிட்டோம்ல.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் சரி. அப்படி இல்ல சார், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. தனித்தே போட்டிடுறவங்க 8% வாங்கி கூட்டணியில இருந்து இந்த சதவீத வாக்கு வாங்குறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குல்ல.
நாங்கள் வந்து தனித்தே நின்றோம்னா நாங்கள் இதோட கூடயே வாங்குவோம், சரிங்களா?
ம். சரி.
நாங்கள் ஏன் தனித்து நிற்கவில்லை என்றால் தேர்தல் நிற்கின்ற அளவிற்கு எங்கள் கட்சியில் வேட்பாளருக்கு பொருளாதார வலிமை இல்லை. இதுதான் உண்மையான கருத்து.
ஓகே. ம். சரி சார்.
எல்லாமே அன்றாடம் காட்சிகள்.
ம்.
அதனால நான் நிற்கலை. ரெண்டாவது இன்னொன்று தெரிஞ்சுக்கிறேங்க, இப்போ 40 தொகுதியில் 2 தொகுதி நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம்ல, 38 தொகுதியில் எங்களுடைய கூட்டணி ஜெயிச்சிருக்கல.
ஆமா சார். ஆமா.
அந்த 38 தொகுதியில் அதிகமான ஓட்டுக்கள் விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு தான் அங்கே போயிருக்குது.
சரி.
ரெக்கார்டு எங்களுக்கு கிடச்சிருக்குங்க. நீங்கள் யாரை மேலும் போய் எம்பி ஜெயிச்ச எம்பி போய் பாருங்க, கேளுங்க. இப்போ மதுரையில் வந்து கம்யூனிஸ்ட் ஜெயிச்சிருக்கு.
ம்.
அவர் வாங்கின ஓட்டு அதிகமான ஓட்டு விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு. குறிப்பாக சோழவந்தான். சோழவந்தான்றது ரிசர்வ் தொகுதி, அங்கிருந்து ஓட்டு அவருக்கு நிறையா போயிருக்குது. இன்னொரு எடுத்துக்காட்டு, நம்ம ஐயா ராமதாஸுடைய மருமகள் நின்றாங்களே, அவங்க தோத்து போனதுக்கு காரணமே விடுதலை சிறுத்தைகள் ஓட்டுங்க.
தர்மபுரி தொகுதியில ஆமா, அன்பு சௌமியா அன்பு. ஓகே.
விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு அவங்களுக்கு எதிர்ப்பாக விழுந்துருச்சு. அரூர்ன்ற ஒரு தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து ஏறக்குறைய 40,000 ஓட்டு வித்தியாசம்.
ஆமா சார்.
அந்த அம்மா 43,000 ஓட்டு சம்திங். ஆனால் எதிர்த்து நின்றாரு பார்த்தீங்களா, அவர் 85க்கு மேலே போயிருச்சு. அவ யோசித்து பாருங்க. அப்போ விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு தான் அதிகமாக வந்து பயிரப்பட்டு இருக்கிறது. அப்போ ஒருவேளை நாங்கள் தனித்து நின்றால் நாங்கள் 8 விழுக்காடை விட அதிகமாக வாங்கலாம். நிற்பதற்கு காசு இல்லை. அதே யதார்த்தம்.
இததான் சீமானும் சொல்றாரு, எங்ககிட்ட காசு இல்லை, என் கட்சியில காசு இல்லை, ஆனாலும் நான் தனித்து தான் போட்டிடுவேன் இந்த திராவிட கட்சிகளோட வர.
அவர் தனித்து நிற்கிறாருன்னா அவங்க அவங்க கட்சியில் கொஞ்சம் ஆளு காசு கொடுக்குறாங்க, வெளிநாட்டில் இருந்துலாம் காசு கொடுக்குறாங்க.
சார் பார்த்தா மாதிரியே நம்ம பேசக்கூடாது இல்ல.
அதனால் அவருக்கு பிரச்சனை இல்லை.
அவர் கட்சி இப்போ உங்களோட விடுதலை சிறுத்தைகளை பணம் இல்ல பொருளாதார பிரச்சனைன்னு சொல்லி நான் நம்புறேன். அது மாதிரி அவர் சொல்றதே நம்பிட்டு போறோம்.
சரி, நம்பிட்டு விடுங்க. அப்புறம் எப்படி நின்றாங்க 40 தொகுதி?
அததான் சொல்றேன், நான் தனித்து தான் போட்டியிடுவேன். 40 வேட்பாளர்கள் வேட்பாளர்களுடைய பணத்தை தான் அவங்க செலவு பண்றாங்க கட்சிக்கு.
அது சரி, எப்படி நின்றாங்க 40 பேர்? எப்படி நின்றாங்க? அப்ப அதைத்தான் நானும் சொல்றேன். அவங்கள நிற்கிற அளவுக்கு அந்த வேட்பாளர்களுக்கு பொருளாதார பின்புலம் இருக்கிறது. இங்க பொருளாதார பின்புலம் நிற்பதற்கு ஆள் இல்லை. 40 தொகுதியில் மேக்சிமம் பார்த்தா ஒரு 10 தொகுதி தான் கிடைக்கும். அவன் மிச்சம் 30 தொகுதி நிற்க முடியாமல் போயிடும். அதனால நம்ம கூட்டணி நின்று போராடுவோம், வெற்றி பெறுவோம்னு வெற்றி பெற்றிருக்கிறோம்.
இப்ப இந்த இடைத்தேர்தலை ஏன் சார் மேபி திமுக பதிலாக விடுதலை சிறுத்தையில நின்னு இருக்கலாம்ல, ஒரு எம்எல்ஏ வந்திருக்கும்.
இல்லை, கூட்டணியில வந்து நாங்கள் இருக்கிறோம், தொடர்ந்து பயணிக்கிறோம்.
ஓகே,
அப்போ அவங்க நிற்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே அந்த தொகுதியுடைய எம்எல்ஏ அண்ணன் புகழந்தி வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்.
சரி, ஆமா.
அப்போ அதனால சரி நிற்கட்டும், அது எங்க தொகுதி இல்லை.
அப்ப அன்னியூர் சிவா அவர்கள் நிக்கிறதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
யாரு?
அன்னியூர் சிவா தான் இப்ப வேட்பாளரா இருக்காரு.
அவர் தான் வெற்றி பெற போகிறார்.
அது எப்படி சார் உறுதியா சொல்ல முடியும்? ஏன்னா அதிமுக புறக்கணிப்புனால சொல்றீங்களோ?
எப்படி இருந்தாலும் அவங்க தான் ஜெயிப்பாங்க. இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி வெற்றி பெற்று
எல்லா இடைத்தேர்தலையும் ஆளும் கட்சி வெற்றி பெற்றிருக்கான்றது டவுட் தான் சார்.
இல்லை. இதுல வந்து எப்படின்னா, இப்போ தளபதி ஸ்டாலினுடைய இந்த 3 ஆண்டு வந்து மிக சிறப்பாக இருக்கின்ற காரணத்தால் தான் 40க்கு 40 வெற்றி பெற்றிருக்கிறோம் எம்பி தொகுதியில்.
மேபி இதுல வந்து சிறப்பா இருக்கிறதுனாலதான் இத்தனை கள்ளச்சாராய மரணங்களா?
இது ஒன்று தாங்க தப்பு, அதை தாங்க நான் எதிர்க்கிறேன். மற்றதும் குறை சொல்ல முடியாதுங்க.
இதை தாண்டி குறை சொல்றதுக்கு இந்த கட்சியில எதுவுமே இல்லை, இந்த ஆட்சியில எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை இல்லை இல்லை, இருந்தால் தான் சொல்லி, இருந்தால் தான் நாங்கள் நேரடியாக சொல்லிடுவோமே,
சட்டமன்றத்துல அவ்வளவு கேள்விகள் கேட்கறாங்க, அமைச்சர்களுக்கே பதில் தெரியலையே.
அது பதில் கொடுக்கணும்.
துரைமுருகன் அவர்கள் வந்து யானை வழித்தடத்தை பத்தி கேட்கும் போது வனத்துறை அமைச்சர் நான் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேன்றார். 3 வருஷமா ஆட்சியில இருக்கிற ஒரு அமைச்சர் அவர் துறை சார்ந்த ஒரு கேள்விக்கு நான் ஆய்வு செஞ்சு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்றது, அப்ப மக்கள் அதை கேட்டா என்ன நினைப்பாங்க?
அப்படி அவங்க சொல்லும் போது அது தப்பு அப்படின்னு அங்க இருக்கிற அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் எதிர்த்து பேசினாரா பேசலையா? ஒரே கட்சி தான், ஒரே மினிஸ்டர் கம்முன்னு இருந்தாரா?
பேசுறார் சார்,
ஏய் என்ன 3 வருஷமா இருந்த நீ என்ன இந்த ரெக்கால நீ உனக்கு தெரியாதா? கேட்டாரா கேட்கலையா? லைவ்ல பாத்தீங்களா பாக்கலையா?
கேட்டாரு கேட்டாரு கேட்டதுனால தான் கேக்குறேன்.
அப்ப நீங்களும் பாராட்டுங்கள், துரைமுருகன் அவர்களை பாராட்டுங்கள். இன்னும்
துரைமுருகன் அவரை பாராட்டி என்ன சார் பிரயோஜனம்? அந்த அமைச்சருக்கு துரைமுருகன் வந்து சீனியர் அமைச்சர்.
தெரியலைங்க, தெரியாம இருந்ததுக்கு அமைதியா இல்லைல்ல. சரி எங்க ஆள் அமைதியா இருக்கிறேன் அப்படின்னு ஒன்றும் சொல்லாம இல்லைல்ல. ஒரு எதிர்கட்சி ஆட்கள் கேட்பதை போல கேள்வி கேட்கிறார்ல, அப்புறம் இன்னும் ஒரு வாரத்தில் அவர் எல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து பேசிடுவார், மேட்டர் முடிஞ்சு போச்சு.
ஆமா, அந்த துறை அமைச்சருக்கு இந்த விஷயம் தெரியல. அப்போ மத்த பிரச்சனைகளா வெவ்வேறு துறை அமைச்சர்கிட்ட கேட்கும் போது அவங்களுக்கு இப்போ ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்ற மாதிரி.
அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. அந்த ஒரு மினிஸ்டர் சரியா தெரியலன்னு நம்ம அண்ணன் துரைமுருகன் வந்து அதுக்கு அவர் பயிற்சி சொல்றாரு. ஏய் ஒழுங்கா படிப்பா, 3 வருஷமா நீ என்னப்பா பண்ண அப்படின்னு. அதனால ஒரு கண்ட அவர் இன்னும் சொல்ல போனோம்னா வர்ற எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டாருன்னா இந்தியாவிலேயே அதிக முறையாக எம்எல்ஏ வெற்றி பெற்றவர் இவர் தான்.
துரைமுருகன் அவர்கள்
இந்தியாவிலேயே டாக்டர் கலைஞர் கருணாநிதிக்கு அடுத்து
அவர் வந்து அனுபவசாலி, சீனியர் எல்லாம் ஒத்துக்கிறோம் சார்.
அதிகமாக அப்படிப்பட்டவர் வந்து அவரே சொல்றாருல, ஒழுங்கா படிப்பான்ட்டார்ல.
இப்ப நீர்வளத்துறை அமைச்சர் அவரு.
இப்ப
அப்ப நீர்வளங்களை பத்தி கேட்டா எல்லா கேள்விகளுக்கும் துரைமுருகன் பதில் தெரியுமா?
அதெல்லாம் கேட்டேன்னு சொல்லிடுவார், நீ போய் கேட்டு பாருங்களேன்.
அப்புறம் ஏன் இன்னும் காவேரி மேலாண்மைக்கும் அந்த காவேரி ஆணையத்துக்கும் அறிக்கை போலன்றாங்களே
போகலை. இது யாருடைய குற்றம்ங்க? குற்றம் வந்து நம்ம தயாராக தான் இருக்கிறோம், நம்ம ரெடியாக தான் இருக்கிறோம், கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சார்? அமைச்சர் தானே சார் அதை பத்தி கேட்கணும்.
அவங்க கொடுக்காம இருக்கிறாங்க.
சரி
நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு ஒபே பண்ணலை யாரு? அங்கே இருக்கிற கர்நாடகக்காரர்கள். அது கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு, அது போராடி கொண்டு தான் இருக்கிறாரு.
சரி,
அவர் வந்து சிறப்பான ஆள்.
அதுக்குள்ள மேகதாது அணை கட்டி அணைய கட்டிடுவாங்க, முல்லை பெரியார் அணைய கட்டிடுவாங்க, எல்லா அணைய கட்டி முடிச்சுட்டு கேள்வி கேட்கறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படின்னு மக்கள் நினைக்க மாட்டாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, ஒன்றும் பயப்படாதீங்க. நாங்கள் தொடர்ந்து நம்ம எல்லா தமிழர்கள் போல ஒற்றா சேர்ந்து அதுக்கு நம்ம போராடுவோம்.
இப்ப இதுக்கு ஒரு தனி போராட்டம் பண்ணாதான் விடிவு கிடைக்குமா சார்? எல்லாத்துக்கும் அப்ப போராட்டம் போராடி வெற்றி பெறதற்கு எதுக்கு ஒரு ஆட்சி?
அனைத்துமே போராட்டத்தை போராடி தான் வெற்றி பெற முடியும் மனிதனால.
அதுதான் கேக்குறாங்க. போராடி வெற்றி பெற எதற்கு ஒரு ஆட்சி? ஏன்னா இப்போ திமுகவுடைய இந்த பிரச்சனைக்காக விடுதலை சிறுத்தையிலிருந்து நீங்க குரல் எழுப்புறீங்க, அதுவும் ஒரு போராட்டம் பண்ணி தான் கிடைக்குது. ஆனா காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ இல்ல மற்ற கூட்டணி கட்சிகளோ அதை பத்தி, மதிமுகவோ எந்த ஒரு கூட்டணி கட்சிகளும் அதை பத்தி கேட்கல. அதுல முன்னெடுத்து நீங்க விடுதலை சிறுத்தை கேட்டாலும் அதற்கான தீர்வு கிடைக்குமா அப்படின்றத இப்ப கேள்வி. ஏன்னா நீங்க kallakurichi போயிருப்பீங்க, அந்த களத்துல இந்த மக்களை பார்த்திருப்பீங்க. திருமாவளவன் சார் போனதை நாங்க பார்த்தோம். அவர் கஷ்டப்பட்டாரு, அந்த மக்களை சந்திச்சு கேட்டாரு. அந்த களம் எப்படி சார் இருந்தது? அந்த kallakurichi களம்
அதான் களத்தை பற்றிலாம் இப்போ பேசணும்னா நமக்கு ரத்த கண்ணீர் ஆயிரும்.
அவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்தது.
பாவம், ரொம்ப கஷ்டங்க. அதான் பாருங்கள், எல்லாமே உழைக்கும் வர்க்கம், அதெல்லாம் மூட்டை தூக்குற தொழிலாளிகள்.
ம் ம்
அங்கே வந்து எந்த சாதி ஈதி வித்தியாசம்லாம் இல்லை, எல்லா பேரும் செத்துருக்குறாங்க.
ஓகே சார்.
வெறும் தலித்து மட்டும் இல்லை, நாடார் செத்துருக்குறாங்க, இஸ்லாமியர் செத்துருக்குறாங்க, வன்னியர் செத்துருக்குறாங்க, நாக்கியர் செத்துருக்குறாங்க.
அதிகமான தலித் மக்கள் இறந்திருக்கிறாங்க.
பெரிய ரொம்ப கொடுமையானது. அதுக்கு தான் போராடுறோம்.
இல்ல அதிகமா வந்து ஷெட்யூல்டு காஸ்ட்ல இருக்கிற மக்கள் தான் இறந்திருக்கிறாங்க.
ஆமாம், அதிகமாக
அதனாலதான் முதலமைச்சர் போல அப்படிங்கிறாங்களே. முதலமைச்சர் நேரா போய் பார்க்கல. 60 பேர் இறந்திருக்கிறாங்க, 10 லட்சம் நிவாரணம் மட்டும் தான் கொடுத்தாரு, முதலமைச்சர் போல.
போக வேண்டும், போக வேண்டும் என்பதை விட மூடுங்க சாராய கடையை. போய் என்ன பண்ண போறாரு? போனப்போ செத்தையும் பூரா பொழைச்சி வர போகிறான்னு அப்படிலாம் இல்லைல்ல. சாராய கடை இழுத்து மூடுங்க.
இப்ப இந்த போராட்டத்துக்கு அப்புறமா தெரிஞ்சிருமா மூடுவாங்களா இல்லையா?
செப்டம்பர் 17க்கு பிறகு நிச்சயமாக மூடப்படும். நல்ல செய்தி.
சப்போஸ் மூடல,
நல்ல மூடலைன்னா அப்போ நீ வந்து பாருங்க நான் என்ன செய்ய போகிறேன்னு மட்டும்.
ஏன்னா ஆல்ரெடி ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் ஏத்தி கொடுத்த செந்தில் பாலாஜி இப்போ ஜெயில தான் இருக்காரு. இப்போ இந்த மரணங்கள் தொடர்பா வந்து விசாரணை அறிக்கை வச்சா ஏன் சிபிசிஐடி வைக்க மாட்டாங்க இந்த விசாரணைக்காக?
எதுக்கு
ஏன் மாற்றல சிபிஐக்கு?
சிபிசிஐடி போகிற அளவுக்கு இதில் ஒன்றும் வந்து இந்தியாவுடைய தமிழகத்துடைய போலீஸ் வந்து ஒன்றும் மற்ற ரகமாக இல்லை, சரிங்களா? அது சிபிசிஐடிக்கு ஒப்படைச்சிட்டாங்க.
ம் சரி
இப்போ எல்லாம் அவங்க துரிதமாக வேலை செய்கிறார்கள். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரி சார்,
ஒருவேளை அந்த வேலை ஒழுங்காக இல்லை, தீர்ப்பு அளிக்கலை, அதாவது மக்களுக்கு திருப்தி அளிக்கலை அப்படின்னா சிபிசிஐடிக்கு போக வேண்டிய மாற்ற வேண்டியது. இப்போ வரைக்கும் அவங்க ஒப்படைச்சா இல்லையா? சிபிசிஐடி ஒப்படைச்சா இல்லையா?
ஒப்படைச்சாங்க சார்.
முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன,
ஆக்சுவலி ஆனா அந்த கண்ணுக்குட்டி, அந்த கோவிந்தராஜ் இவங்க எல்லாரும் கைது பண்ணிருக்காங்களே தவிர அது எத்தனை பேர்கிட்ட அவர் வித்திருப்பாரு? இல்ல இதுல வந்து திமுக மாவட்ட செயலாளர்களே வந்து இருப்பாங்க, நிர்வாகிகளும் இதுல சம்பந்தப்பட்டிருக்கலாம். ஏன்னா அதிமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அந்த தொகுதியில அதிமுக எம்எல்ஏ தான், நான் வந்து புகார் கொடுத்தேன் அப்படின்னு அதிமுகலன்னு சொல்றாங்க. கொடுத்தும் காவல்துறை எடுக்கல. எம்எல்ஏ புகார் கொடுத்து ஒரு காவல்துறை எடுக்கலையா அப்படின்னா அது ஒரு கேள்விதான். அப்படி இருக்கும்போது திமுக நிர்வாகிகள் இதுல சம்பந்தப்பட்டிருப்பாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படியே சம்பந்தப்பட்டிருந்தா அவங்களை டிஸ்மிஸ் பண்ணுவாரா?
அவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்களா சம்மந்தப்படலைன்றது எங்களுக்கு தெரியாது.
சரி.
ஒருவேளை அப்படி சம்மந்தப்பட்டிருந்தால் யாராக இருந்தாலும் சரி தூக்கி உள்ளே போட வேண்டியது.
ம் சரி, இது வந்து ஏத்துக்கிற மாதிரியான பதில் இல்லையே.
இரும்பு கரம் கொண்டு முடக்க வேண்டும். இரும்பு கரம் கொண்டு முடக்க வேண்டும் யாராக இருந்தாலும்.
இது ஒரு ஏத்துக்கிற மாதிரியான பதிலா இருக்கா?
யாராக இருந்தால் என்ன, யார் ஏடிஎம்கே இருந்தாங்கன்னா டிஎம்கே இருந்தாங்கன்னா அதே எப்படி டிஎம்கே காரணம் நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இல்ல தெரியலன்னு நீங்க சொல்றீங்களே
அது நேரம் தெரிஞ்சிருக்க உண்மையிலே அவங்க இன்வால்வ் இருந்தால் சிபிசிஐடி நேரம் முடிச்சிருப்பாங்கல்ல.
சார். அந்த மாவட்ட ஆட்சியர் பிரஸ் மீட் அப்போ பக்கத்துல திமுக எம்எல்ஏ உட்கார்ந்து இருக்கிறாரு, மாவட்ட செயலாளர்களா இருக்காங்க.
இப்போ எங்களுக்கு கடை செய்ய சொல்லட்டுமா? நீங்கள் இவ்வளோ விவரமாக கேள்வி கேட்குறீங்களே, எங்களுக்கு கடை செய்ய சொல்லட்டுமா?
சரிங்க சொல்லுங்க. ம்.
40க்கு 40 இப்போ வந்து இந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது.
ஆமா
இப்போ இடைத்தேர்தல் இப்போ வந்திருக்குது, ரைட்டில்.
ஆமா.
அந்த இடைத்தேர்தலில் இவங்களை தோக்கடிக்கணும்.
ம். ம்.
அப்போ தோக்கடிக்கணும்னா என்ன செய்யணும்னா ஏதாவது கலவரத்தை தூண்டணும்.
ஓகே.
கரெக்டாக கலவரத்தை தூண்ட முடியாது. அங்கே என்னாவது இது வந்து இந்த சாராயம் வந்து கள்ளுக்கடை வந்து இது சாராய கடை டாஸ்மாக் இப்போ மட்டுமா இருக்குது, தொடர்ந்து தான் இருக்குது, ஜெயலலிதா பீரியட்லேருந்து இருக்குது.
கலைஞர் டைம்ல இருந்தே இருக்கு.
இந்த விஷம் வந்து கரெக்டாக விஷச்சாராயம் வந்து இந்த பர்டிகுலரில் இந்த டயத்தில் தேர்தல் அறிவித்து இந்த டயத்தில் எல்லாம் குடிச்சு சாகணும்னா என்ன, இந்த மெத்தனால் எங்கேருந்து வந்துச்சு, மெத்தனால் யாரு கலந்தா, இதுன்னு பல கேள்விகள் இருக்குது.
ம்.
அதுக்கு தான் சிபிசிஐடி ஒப்படைச்சிருக்குது.
ஓகே
ஒருவேளை இதுக்கு உள்ள ஏன் பாமக இருக்கக்கூடாது? எங்களுக்கு கிடைத்த செய்தி வந்து இந்த சாராயம் காய்ச்சுற ஆட்கள் பூரா யாருன்னு பார்த்தா பாமக தான். அதுக்காக பாமக காரன் பூரா சாராயம் காய்ச்சறான்னு சொல்லலை, அங்கே காய்ச்சி புடிபட்டு இருக்கிறவங்க பாமக காரங்க. இப்போ பாமக வந்து எலெக்ஷனில் நிற்கிது. அப்போ எலெக்ஷன் நிற்கும் போது ஐயா அதிமுக நிற்கலை, பிஜேபி நிற்கலை. அப்போ பாமக வெற்றி பெற வேண்டும் என்பது சதி வேலை செய்யலாம்ல, ஏன் செய்யக்கூடாது?
சார், RS திமுகவோட பொறுப்பாளர் RS Bharathi வந்து பிஜேபியோட வேலை இது, அவங்க தான் ஏதோ மெத்தனால கலந்துட்டாங்கன்னு அவர் சொல்றாரு. இப்ப நீங்க பாமக மேல சொல்றீங்க, அப்ப தான் மேல இருக்க தப்ப மத்த கட்சிகள்
ஏன் ரெண்டு பேருமே செய்யலாம்ல? பாமகவும் பிஜேபி இந்த வேலையை சேர்ந்து செய்யலாம்ல, சாதியவாதிகளும் மதவாதிகளும் செய்யலாம்ல.
சார், இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலா?
இங்கே பாரு, நீங்க எப்படி சொன்னீங்க? இப்போ இது ஆரோக்கியம் அரசியலா? நீ சொன்னீங்க ஒருவேளை திமுகவுடைய எம்எல்ஏ செஞ்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்தீங்க.
ஏன்னா திமுக தானே சார் ஆளும் கட்சி. இது திமுக ஆளும் கட்சின்றனால ஆளும் கட்சிக்கு எதிராக அந்த தொகுதியில் எதுவும் நடக்க வாய்ப்பில்லை. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் 150 அடி தள்ளி இதை கள்ளச்சாராயம் காய்ச்சறத திமுக நிர்வாகிகளுக்கு தெரியுமா தெரியாதா?
அதை வந்து நான் அதை தான் சொல்றேன், தெரியுமா தெரியாதா என்பதை விட யார் பண்ணியிருந்தாலும் சரி, திருப்பி தான் சொல்லலாம், திமுக காரனே பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை பாமக காரன் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை பிஜேபி காரன் பண்ணியிருந்தாலும் சரி, அவங்கள தூக்கி உள்ளே போடுங்க.
சரி, இப்ப இந்த அதுதான் தான் சொல்றோம், சிபிஐ விசாரணை மாத்தப்பட்டிருக்கு. அதை முழுசா நீங்க சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கன்னா சிபிசிஐடி மாத்தப்பட்டிருக்கு.
சிபிஐல சிபிசிஐடிக்கு மாத்திருக்கேன்.
அதை வந்து அவங்க ஒழுங்கா விசாரணை பண்ணிட்டா இல்ல பாமக இருக்கா பிஜேபிக்கான்னு தெரிஞ்சிடும்ல. அப்ப திமுக சொல்லலாம்ல எங்க மேல தப்பு இல்லை இவங்க தான்ட்டு.
சரி, ரைட்டு, ஓகே, பார்ப்போம்.
அதை ஏன் பண்ணல?
சிபிசிஐடி ஒழுங்காக வரலைன்னா நம்ம மாற்ற சொல்லுவோம். இப்போ
மரக்காணத்துல இறந்தப்ப எத்தனை பேருக்கு நீதி கிடைச்சது, எத்தனை பேர் கைது பண்ணாங்க, இதுவும் இருக்குல்ல. போன வருஷம் இந்த விஷயம் நடந்தப்போ எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணாங்க?
அது அந்த குற்றவாளிகள் எல்லாருமே அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க, சரிங்களா?
ம். சரி சார்.
இதுலேயே இப்போ மாட்டி இருக்கிற 2-3 பேரில் வந்து ஏற்கனவே பல முறை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், சரிங்களா?
ம்.
அதுக்காக நான் சொல்கிறேன், யார் ஆண்டாலும் சரி, திமுக ஆண்டாலும் சரி, அதிமுக ஆண்டாலும் சரி, இவங்க தொடர்ந்து இந்த சாராய கடையை வச்சிருக்கனால தான் பிரச்சனை.
ஓகே.
எது இந்த டாஸ்மாக டோட்டலாக மூடிட்டோம்னா இதுவே கடைசி மரணமாக இருக்கும்.
ம். ஆமா சார். ம்.
செத்து போனாங்க பார்த்தீங்களா, இதுவே கடைசி மரணமாக இருக்கும்.
ம். ஆமா சார். ம்.
இதுக்கடுத்து எந்த மரணமும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் முழுமையாக, நான் சொல்கிறது சும்மா அப்படி இப்படிலாம் இல்லை, முழுமையாக இழுத்து மூடுங்க.
சரி சார். அப்படி சப்போஸ் இந்த போராட்டத்திற்கு அப்புறமா மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு தமிழகத்துல கொண்டு வரல அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கை விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்து என்ன இருக்கும்?
அது செப்டம்பர் 17 வந்து நீ எங்கள் தலைவரை பார்த்து கேட்கணும். செப்டம்பர் 17 நாங்கள் நடத்துகிற அதில் வந்து கலந்துக்கிறீங்க.
ம். ஆமா சார், கண்டிப்பா கலந்துப்போம், கண்டிப்பா கலந்துப்போம்.
நீங்கள் ஒரு பெண் மகள் தானே, நீங்கள் வந்து கலந்துக்கிறீங்க. கலந்து முடிச்சுட்டு அப்போ இவங்க அமுல்படுத்தினா அடுத்து என்ன என்பதை இந்த தலைவரை அறிவிப்பார் அதே மேடையிலே.
இந்த இடைத்தேர்தலா இருக்கட்டும், இல்ல வரப்போகிற சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், எந்த தேர்தலா இருந்தாலுமே கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கணும் அப்படின்றத நினைப்பாங்க. அதற்காக இந்த மாதிரி விஷயங்களை எதிர்கட்சிகள் பயன்படுத்துவாங்க சார். அப்படி இருக்கும் போது அதிமுக இதை போராட்டமா பண்ணி இதை பயன்படுத்தும் போது எதிர்கட்சிகள் ஆதாயம் தேடுகிறது அப்படின்னு ஆளும் கட்சி சொல்லுது. இந்த குற்றச்சாட்டு எப்படி நினைக்கிறீங்க?
அது கரெக்டு தான். நம்ம எதிர்கட்சி வந்து என்ன நல்ல கட்சியாக இருந்தால், ஒரு நேர்மையான ஆளாக இருந்தால் மது ஒழிக்கல போராடணும்.
ஆமா.
அவங்க வந்து முதல்வர் ரிசைன் பண்ணணுமா? அவன் முதல்வர் ரிசைன் பண்ணிட்டு நீ வந்து உட்காந்தா சாராய நீ காய்ச்ச மாட்டேன் என்ன உத்தரவாதம் இருக்குது? நீ அதை சொல்லணும்ல. ஸ்டாலின் ரிசைன் பண்ணணும், நான் முதல்வர் ஆகணும், நான் வந்த பிறகு முதல் கையெழுத்தாக மதுவை ஒழிப்பேன்னு சொல்லணும். அது எடப்பாடியாக இருக்கட்டும் இல்லை யாராக இருக்கட்டும், அவங்க அது பேசுறது இல்லை.
ஆமா.
ரிசைன் பண்ணு ரிசைன் பண்ணு ரிசைன் பண்ண என்ன அர்த்தம்? அப்போ நீ கள்ளச்சாராயம் விற்பையா விற்க மாட்டேன் அதை சொல்லு. டாஸ்மா ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ண அதை சொல்லு. சொல்ல இல்லை.
ஆமா.
அதுக்கு நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வர்றோம் வரல இல்லை யாரு வேணாலும் வாங்க போங்க, மதுவை பூரணமாக ஒழியுங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம்.
சார், ஆக்சுவலா வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்து இப்போ நடந்து முடிஞ்ச போராட்டமா இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் நடக்க போற போராட்டமா இருந்தாலும் சரி, திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பூரண மதுவிலக்கு தமிழகத்துல வேண்டும். இது இந்த போராட்ட செப்டம்பர் 17 நீங்க ஒரு நல்ல அறிவிப்பு கொடுத்திருக்கீங்க நம்ம சேனலுக்கு, போராட்டம் நடத்தப்படும்னு. இதற்கப்புறமா இது தமிழகத்துல அமுல்படுத்தப்படுதா இல்லையா? அப்படி அமுல்படுத்தலைன்னா தலைவர்கிட்டயே கேட்போம், உங்ககிட்டயே கேட்போம். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி நன்றி, வணக்கம்.